ஆன்மீக முன்னேற்றத்திற்கு அகிம்சை அவசியமா? பலி கொடுப்பது தவறா?
இந்த கேள்விக்கு பதில் தெரியணுன்னாக்க, மனிதர்கள் மூன்று நிலைகளில் வாழ்கிறார்கள் என்பதை நாம் புரிஞ்சுக்கணும். அதை ஏற்றுக்கொள்கிறவர்களுக்கு மட்டும்தான் நான் சொல்லக்கூடிய பதில் சரியானதாக தென்படும். அதாவது சத்துவ குணத்தில் சத்துவம் மிக்கவர்கள் சாத்வீகர்கள், அப்படி ஒரு நிலை. சாத்வீகம் என்பது ஒரு நிலை, ரஜோகுணம் என்பது ஒரு நிலை, தமோ குணம் என்பது ஒரு நிலை. இந்த மூன்று நிலைகளிலும் மனிதர்கள் வாழ்கிறார்கள். அப்போ அந்தந்த குணத்திற்கேற்பத்தான் அவர்கள் தொழிலை தேர்ந்தெடுக்க முடியும், படிப்பை தேர்ந்தெடுக்க முடியும், வாழ்க்கையை தேர்ந்தெடுக்க முடியும். அதற்கேற்ற முறையில் தான் இறைவனையும் தேர்ந்தெடுக்க முடியும், வழிபாட்டு முறைகளையும் தேர்ந்தெடுக்க முடியும். அதனால் சத்துவ குணத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய தெய்வங்கள், அவர்களுக்கு விருப்பப்படுகிற தெய்வம், வழிபாட்டு முறைகள், அவர்களுடைய வழிபாட்டு முறைகள்லாம் சத்துவகுணம் மேலோங்கியதாக இருக்கும். ரஜோகுணத்தில் இருக்கிறவர்களுக்கு ரஜோகுணம் மேலோங்கியதாக இருக்கும், தமோகுணம் மேலோங்கியதாக அவர்களுக்கு இருக்கும். அப்படி இருக்கிற போது தெய்வங்களும் கூட தமோகுண தெய்வங்கள், ரஜோகுண தெய்வங்கள், சத்துவகுண தெய்வங்கள்னு ஆகிடுறது. நீங்கள் ஒரு கிராமத்துக்கு போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் புரியும். அந்த ஊரில் ஒரு பெரிய sivan கோயில் இருக்கும், ரொம்ப புராதனமான sivan கோயிலாக இருக்கும். 100 200 வருஷம் 500 வருஷம் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க, 1000 வருஷத்து கோயில்னு. அந்த கோயிலுக்கு அந்த கிராமத்துலேருந்து எத்தனை பேர் போகிறாங்கன்னு கணக்கெடுங்க, ரொம்ப கம்மி. பெருமாள் கோயிலுக்கு எத்தனை பேர் போகிறாங்கன்னு கணக்கெடுங்க, ரொம்ப கம்மி. அந்த ஊர்லேயே ஒரு காத்த ராயன் கோயில் இருக்குது, காத்தவராய சுவாமி காத்தன். அதனால் அந்த தெய்வத்தினுடைய கோயிலுக்கு, ஐயனார் கோயிலுக்கு, மாரியாத்தா கோயிலுக்கு, காளியாத்தா கோயிலுக்கு எத்தனை பேர் போகிறாங்கன்னு பாருங்கள், அது ஜாஸ்தி. இயல்பாகவே ஏன் அங்கே ஜனங்கள் அதிகமாக போகிறாங்க? பாமர மக்கள் எல்லாரையும் ஈர்க்கக்கூடிய தெய்வமாக கோவில்களாக அவைகள் இருக்கின்றன. சத்துவகுணம் மேலோங்கிய சிவபெருமான ஆலயத்திற்கு சத்துவகுணம் மேலோங்கியவர்கள் மட்டும்தான் வரும். இங்கே வந்தால் ஒருத்தர் தேவாரம் பாடுவார், அதில் எத்தனை பேருக்கு ருச்சி இருக்க முடியும்? ஒரு அம்பாள் சந்நிதியில் சஹஸ்ரநாமம் படிப்பாங்க, லலிதா சஹஸ்ரநாமம், அது எத்தனை பேருக்கு ஆர்வமுடையதாக இருக்கும்? அபிராமி அந்தாதி பாடுவாங்க, எத்தனை பேருக்கு அது இருக்கும்? ஆனால் இதே ஒரு கிராம தேவதை கோயிலுக்கு போய் பாருங்கள், அந்த வழிபாட்டு முறைகளே வேறு. அங்கே உச்ச சாயில கத்துவாங்க, சாமி வந்து சில பேர் ஆடுவாங்க, பெருசாக ட்ரம் அடிப்பாங்க, கத்தம் போடுவாங்க, இதெல்லாம் ஓதுவாங்க.
அந்த தெய்வ வழிபாடு அவர்களுக்கு பிடிக்கும். நான் ஒரு முறை ஒரு கோயிலுக்கு அப்படி போயிருந்தேன். அந்த கோயிலில் அவங்க கத்தின கத்தல் அந்த சத்தம் இதெல்லாம் பார்த்து என்னால் அங்கே ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியல, வெளியில் வந்துடலான்னு நினச்சேன். அப்புறம் யோசித்து பார்த்தேன், அமைதியில் ஆண்டவன் இருக்கிறான் என்பது எனக்கு இது வரைக்கும் நினச்சிட்டு இருந்தது. அதனால நான் அமைதியான இடத்துல ஆண்டவனை வழிபடணும், அமைதியாக இருக்கணும் கோவில் அப்படியெல்லாம் நினச்சேன். அவங்க கோயில் அப்படி இல்லை. அப்புறம்தான் நினச்சிக்கிட்டேன், ஆரவாரத்துலேயும் அதே ஆண்டவன் தானே இருப்பான், அப்போ நாம் ஏன் அதுக்கு இது, நமக்கு அதுக்கு பழக்கம் இல்லை, அது வேறு விஷயம். என்னால் அங்கே இருக்க முடியுமா சார்னா இருக்க முடியாது. அங்கே பலி கொடுக்குறாங்க, அங்கே பலி கொடுக்குறாங்க இறைவனுக்கு. ஆனால் இதே சிவாலயத்தில் ஏன் பலி கொடுக்கறதில்ல? இப்போ பலி கொடுப்பது மனிதர்கள் இயல்பு அப்படின்னா சிவாலயத்திலையும் பலி கொடுப்பானே அவன், ஏன் கொடுக்க மாட்டேங்கிறான்? யாராவது வீம்புக்காவது ஒரு சிவாலயத்தில் வந்து பலி கொடுப்பார? நான் சிவனுக்கு இன்னைக்கு பலி கொடுக்குறேன்னு வேண்டிகிட்டு இருக்கேன், அந்த மாதிரி விஷ்ணு கோயிலில் பண்ணுவாங்களா? அது மாதிரி முருகன் கோயிலில் ஒரு காலத்தில் முருகன் கோயிலில் அப்படி நடந்ததாக நம்ம ஊர் வரலாற்றில் எழுதி வச்சிருக்கான். முருகன் கோயிலில் பலி கொடுக்கப்பட்டது, அதுக்கப்புறம் ஒரு காலத்தில் நிறுத்தப்பட்டது அப்படின்னா என்ன அர்த்தம் அதுக்கு? நீங்கள் அதை ஏற்றுக்கிறதாவே வச்சுப்போம். அது எப்படி நடந்தது? இன்றைக்கே முருகன் கோயிலில் எங்கேயும் பலி கொடுக்கறதில்ல, அதுக்கு என்ன காரணம்? அப்போ எப்படி அது நின்னுது அப்படின்னு பார்த்தா மக்கள் தங்களையே மாற்றி கொண்டு இருக்கிறார்கள். இயல்பில் மாற்றம் வரணும், வாழ்க்கை முறையில் மாற்றம் வரணும், உணவில் மாற்றம் வரணும். நீ எது நாள் வரைக்கும் மாம்சம் சாப்பிடுவாயோ அது நாள் வரைக்கும் இறைவனுக்கு மாம்சம் கொடுப்போம். இப்போ எங்கள் வீட்டில் சைவம்னு வச்சுங்க சாப்பாட்டில், நான் இயல்பாக எங்கேயாவது கோயிலில் போய் பலி கொடுப்பேனே? ஏன் பலி கொடுக்க மாட்டேன்? நானே பலி சாப்பிட்றதில்ல மாம்சம், அப்போ இறைவன் மாம்சம் சாப்பிட மாட்டார்னு நினைப்பேன். சரி, இறைவனுக்கு அப்படி ஏதாவது விருப்பு வெறுப்பு உண்டா சார்? நீ ஏன் தான் இதெல்லாம் கிரியேட் பண்ணியிருக்க? சத்துவகுண தெய்வம் sivan, சத்துவகுண தெய்வம் அம்பாள், அதே தமோகுண தெய்வம் காளி, பத்ரகாளி, கிராமங்களில் இருக்கக்கூடிய கிராம தேவதை அம்மன்கள், அதுவும் அம்பாள் தானே. ஆனால் உங்கள் ஊரில் இருக்கிற பரமேஸ்வரி பார்வதி தேவி சிவாலயம் அம்பிகை, அந்த கோயிலில் இருக்கிற அம்பாளுக்கும் இதுக்கும் எப்படி வித்தியாசம்? ட்ரெஸ்ஸில் வித்தியாசம், சாப்பாட்டில் விசேஷம், பலியில் விசேஷம். இந்த வித்தியாசமெல்லாம் எப்படி வருது? ஒன்றால் வருது. இறைவன் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாத்தையும் அவனுக்கு ஒன்று தான். அவன் ஏதாவது சாப்பிடுவான். அப்போ வெண்பொங்கல் படைச்சா சாப்பிடுவார் சார், சக்கரை பொங்கல் கொடுத்தா சாப்பிடுவார். ஆனால் அவர் ஆட்டு மாம்சம் சாப்பிட மாட்டார். அதனால் ஆடு பலி கொடுக்கறது தப்பு. அப்படி யாராவது சொல்ல முடியுமா? யார் சொல்லுவா? சொல்லுவாங்க. யார் தான்? சைவமாக இருக்கிறவர்கள் சொல்லுவார்கள். உணவு விஷயத்தில் சைவத்தை பின்பற்றுகிறவர்கள் அவர்கள் சொல்லுவார்கள். நானே சாப்பிட்றதில்லை, எப்படிதான் தெய்வம் சாப்பிடும்? அதனால தான் தெய்வம் சாப்பிடாதுன்னே பல பேர் நினச்சிக்கிட்டு எவனோ பலி கொடுக்குறான் இல்லையா, அவனையும் கிண்டல் பண்ணிகிட்ருக்கான்.
அவன் ஏன் பலி கொடுக்குறாங்கிறது புரிஞ்சுக்கிட்டதுன்னு. ஒரு தரம் நான் இந்த துவரங்குறிச்சிக்கு பக்கத்தில் ஒரு ஊர், திருச்சி மாவட்டத்தில் ஏதோ ஒரு கிராமம், எனக்கு பேர் இப்போ டக்குன்னு ஞாபகம் வரல. அந்த கிராமத்தில் என்ன ஒரு கிராம தேவதை கோயில் அது. அதில் வருஷம் வருஷம் அந்த கொடை திருவிழான்னு ஒன்று நடத்துவோம், கோடை பீரியடில். அதில் அந்த திருவிழாவில் என்னை பேச சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. நான் போயிருந்தேன். கூட்டம் எப்பவும் அந்த கோயிலில் எப்பவும் நிறைய வரும். அந்த கோயிலில் இன்றைக்கி என்னுடைய உரை. அதுக்கு முதல் நாளைக்கு வெள்ளிக்கிழமை அதே கோயிலில் அந்த வெள்ளிக்கிழமைக்கு சுவாமி நித்யானந்தான்னு ஒருத்தரை திருப்பராய்த்துறை தபோவனத்திலிருந்து அவர்கள் கூப்பிட்டிருந்தார்கள். அவர் வந்து பேசிட்டு போயிருக்கார் முதல் நாளைக்கு. மறுநாளைக்கு என்னுடைய உரை. அதனால் நான் சொற்பொழிவு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அங்கே இருந்தவர்கள் கேட்ட கேள்வி ஒன்றே ஒன்று தான். என்ன கேள்வி தெரியுமா? நேற்றுக்கு இங்கே ஒரு சாமியார் பேச வந்தாருங்க. அவர் வந்து அன்னைக்குன்னு பார்த்து வெள்ளிக்கிழமை, இந்த விழா நாள் 10 நாள் திருவிழாவில் ஒரு வெள்ளிக்கிழமை ரொம்ப விசேஷம் அவங்களுக்கு. அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு 108 கடா பலி கொடுக்கறதுன்னு அந்த ஊரில் வேண்டுதல். அதாவது 108 பேர் வெவ்வேறு வீடுகள்லேருந்து கடா கொண்டுருவாங்க, அங்கே பலியிடுவாங்க. அன்றைக்கி நடந்திருக்குது. நான் போன அன்றைக்கி அது நடக்கலை, அது வேறு விஷயம். அவர் போன அன்றைக்கி அது நடந்திருக்கு. உடனே அவர் உரையாற்றுகிற போது அதெல்லாம் பார்த்த உடனே அவருக்கு அப்படியே நெஞ்சில் பதப்பதிச்சு போய், நீங்கள்லாம் அம்பாளுடைய அனுகிரகத்துக்கே ஆளாக மாட்டீங்க, அம்பாள் ஒரு நாளும் பலி கேட்க மாட்டா, அவள் எல்லாருக்கும் அம்பிகை, அந்த உயிருக்கும் அவள் தான் தாய், நீ உனக்கும் அவள் தான் தாய், அந்த உயிரை நீ பலியிடுறதை பார்த்து அவள் எப்படி சந்தோஷப்படுவோ, அவள் உண்மையிலேயே உன் மேலே வருத்தப்படுவா, இந்த மாதிரி பலி கொடுக்கறதெல்லாம் நிறுத்துங்கன்னு அவர் லெக்சர் பண்ணிட்டு போயிட்டார். அப்புறம் மறுநாளைக்கு நான் போன போது அவன் முதல் கேள்வி என்ன கேட்டான், அந்த சாமி இப்படி சொல்லிட்டு போனார், அது சரிங்களான்னு கேட்டான். நாங்கள் பலி கொடுக்கறது தப்பான்னு கேட்டான். ரொம்ப நல்லதுன்னு, ரொம்ப சரியான இது, நீங்கள் பலி கொடுக்கணும், பலி கொடுக்கறது தான் முறை, அதைத்தான் அம்பாள் ஏற்றுக்கிறா, சந்தேகமே வேண்டான்னா. எல்லாருக்கும் ஆச்சரியம். ஏன்னா ரெண்டும் கேட்டானா முதல் நாளைக்கு அந்த ஆள் அப்படி பேசிட்டு போயிருக்காரு, அவர் ஒரு பெரிய சாமியார் வேறு, ஒரு மடத்துக்கு அதிபதி வேறு, நான் வந்து இப்படி சொன்னோன்னே அவன் எப்படி நம்புவான்? அப்போ அவங்ககிட்ட கேட்டாங்க, ஏங்க அவர் அப்படி சொன்னார்? நான் அவர் நிலையிலேருந்து அவர் பேசினார்ப்ப, நான் உன் நிலையிலேருந்து பேசுகிறேன், நான் என் நிலையிலேருந்தும் பேசலை, அவர் நிலையிலேருந்தும் பேசலை, நான் உன் நிலைக்கு வந்து பேசிகிட்டு இருக்கேன். இது நீ காலங்காலமாக செஞ்சிட்ருக்கே இல்லையா? எத்தனை தலைமுறையாக செஞ்சிட்ருக்க, ஏன் செய்கிற? நீ பாவம் தெரிஞ்ச செய்கிற, இது புண்ணியம் தானே செய்கிற, இது பாவம்னு உனக்கு என்னைக்கு புரியும்? என்னைக்கு புரியுதோ அன்றைக்கி இன்னொருத்தன் சொல்ல வேண்டாம்டா, தானாக விட்டுருவ. அதுக்கப்புறம் நீ பலி கொடுக்க மாட்ட. 1000 பேர் வந்து உங்ககிட்ட கேட்டாலும் பலி கொடுக்க மாட்ட. நீ எது வரைக்கும் பலி கொடுப்ப? இது உண்மையிலேயே காலங்காலமாக நம்ம செஞ்சிட்ருக்கிற ஒரு முறை, இதை அம்பாள் ஏற்றுக்கிறாள்னு நம்புகிற வரைக்கும் தான். சரி, அம்பாள் இதை ஏற்றுக்கலைன்னா அப்போ சக்கரை பொங்கலை ஏற்றுக்கிறாளா? நித்யானந்த சாமி அவர் மடத்தில் அம்பாளுக்கு பூஜை பண்ணும்போது அவர் வந்து சக்கரை பொங்கல் நைவேத்தியம் பண்ணுறாரு, அதை அம்பாள் ஏற்றுக்கிறாளா?
அவள் உட்காந்துன்னு சாப்பிட்றாள். அதை ரெண்டுமே உன்னுடைய கற்பனை தானடா, உன் மனசுலேருந்து தானே வருது. அம்பாள் எதையும் சாப்பிட்றது இல்லை. அதனால நைவேத்தியம் அப்படிங்கிற வார்த்தைக்கே என்ன அர்த்தம்? நிவேதனம் என்றால் அறிவித்தல்னு அர்த்தம். எனக்கு இன்றைக்கி சாப்பாடு கிடைச்சிருக்கு, இது போல் எல்லாருக்கும் சாப்பாடு கிடைக்கணும் தாயே, என்றைக்கும் எல்லாரும் பட்டினி இல்லாமல் இருக்கணும்னு வேண்டிக்கிறதுக்கு பேர் தான் நைவேத்தியம், நிவேதனம் எல்லாம். அது அம்பாள் சாப்பிடுவான்னு நினச்சேன். அம்பாள் சாப்பிட்றதுன்னு நினச்சா ஒரு பேர் சமைக்கவே மாட்டானடா. எங்கள் வீட்டில் நான் நைவேத்தியம் ஏன் தைரியமாக பண்ணுறேன்? இந்த வடையை சாமி சாப்பிடாது, இந்த சக்கரை பொங்கலை சாமி எடுத்து திங்காதுங்கிற தைரியத்தில். சாமி ஒரு நாளைக்கு கை நீட்டி எடுத்து எடுத்துன்னு வச்சுக்க, அடுத்த நாளைக்கு நான் கொண்டு வந்து வைப்பேனே, பைத்தியமாக பிடிச்சிருக்கேன் எனக்கு, இந்த ஆள் ரொம்ப சாப்பிடுவான் போல இருக்கு, இவனுக்கெல்லாம் காமிக்கக்கூடாதுன்னு தானே நினப்பேன். அதனால ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுங்க, அவரவர்கள் இருக்கிற நிலையில் எதை அவர்கள் வழிபாட்டு முறை உகந்தது அப்படின்னு நினைக்கிறாங்களோ அதை பின்பற்றுகிறார்கள். அவர்கள் அந்த வடிவத்தில் தான் தெய்வத்தையும் கும்பிடுகிறார்கள். அந்த தெய்வத்திற்கு இது பிடிக்கும் என்று அவர்கள் நம்புகிறார்கள். அதனால அவங்க பலி கொடுக்குறாங்க. அகிம்சைங்கிற வார்த்தைக்கே இந்த இடத்துல வழிபாட்டு முறைகளில் பிற உயிரை கொல்லக்கூடாது, தன்னுயிரையும் வருத்தி கொள்ளக்கூடாது. முக்காவாசி நேர்த்தி கடல்லெல்லாம் தன்னுயிரையும் வருத்தி கொள்ளுதல் ஜாஸ்தியாக இருக்குது. அதுவும் தப்பு தான். அது ஒரு விதமான தமோ குணம். என் மேலே அளவு குத்திக்கிட்டேன்னாக்கா, ஏன் நான் ஒரு காவடி இழுத்தேன் இழுத்துக்கு போனேன்னாக்கா பறவை காவடிங்கிறான். அந்த மாதிரியெல்லாம் பண்ணுகிற போது உடம்புல புண்ணு வருது. என் உடம்பே நான் வருத்தி கொள்ளுகிறேன், இதுக்கு இன்னொருத்தன் யார் சொல்கிறதுங்கிற கேள்வி வரும். ஆனால் ஒன்று, இதுவும் தவறு தானே. பிற உயிரை வருத்தல் எவ்வளவு தவறோ அவ்வளவு தவறு என் உயிரை வருத்தி கொள்ளுதல். இது இரண்டும் எப்படி சார் முடிவுக்கு வரும்? இதெல்லாம் உபதேசம் பண்ணி ஜனங்கள்கிட்ட பிறகு ஜனங்கள் பல நிலைகளில் இருக்கிறார்கள். இதை யாரும் ஒன்றும் மாற்ற முடியாது. இதை எவ்வளோ உபதேசம் பண்ணாலும், எத்தனை சாமியார் வந்தாலும், எத்தனை மடாதிபதிகள் வந்தாலும் அவர் பின்னாடி போகக்கூடியவங்க ரொம்ப லிமிட்டெட். தமிழ்நாட்டில் வள்ளலார், தமிழ்நாட்டில் வள்ளலாருக்கு எத்தனை ஃபாலோயிங்? கோயிலில் பலி கொடுக்குறவன் எத்தனை பேர்? வள்ளலார் பின்னாடி போனவன் பலி கொடுப்பானா? போக மாட்டான். ஆனால் பலி கொடுக்குறவன்லாம் வள்ளலார் பின்னாடி போகிறானா? போகல. அதை புரிஞ்சிக்க வேண்டாம். சமுதாயத்தில் ஒரு 5% பீப்புள் கூட வள்ளலாரை பின்பற்றுகிறவர்கள், வள்ளலாரை தெரிந்தவர்கள், ராமலிங்க அடிகளுடைய உபதேசங்களை ஏற்றுக்கொண்டவர்கள் குறைவு. அதனால அகிம்சையை கொண்டு போய் நீங்கள் பலியில் ஃபிக்ஸ் பண்ணி இது அகிம்சைக்கு விரோதமாக இருக்கிறதே, ஆன்மீகத்திற்கு அகிம்சை அவசியம் தானே, அப்போ அகிம்சை இல்லாத ஒரு ஆன்மீகம் இருக்க முடியுமான்னாக்க நான் சொல்லக்கூடிய ஒரே உதாரணம் விவேகானந்தர் தான். விவேகானந்தர் ஆன்மீகவாதின்னு ஏற்றுக்கிறானா இல்லையா? நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா இல்லையா? அவர் நான்வெஜ்ஜின்னு தெரியுமா உங்களுக்கு?
அவருக்கும் வேலைக்கு ஒரு ஆடு வேண்டியிருந்தது, கோழி வேண்டியிருந்தது. அவர் என்னைக்கு எதை சாப்பிட்றதை நிறுத்தினார்? அமெரிக்காவில் இருக்கிற போது பீஃப் உள்பட எதையுமே அவர் சாப்பிட்றதை நிறுத்தலையே. எந்த வீட்டில் எதை போட்டாலும் தானே சாப்பிட்டார். அதனால தான் அவருக்கு ஈஸிலி அட்ஜஸ்டபுளாகவும் இருந்தது. இதே வேற ஒருத்தன் போய் நான் இதை சாப்பிட மாட்டேன் அதை சாப்பிட மாட்டேன்னா எந்த வீட்டில் எதை பண்ணி போட்டிருப்பாங்க அவருக்கு? இன்றைக்கி பண்ணி போடுவான் அதே அமெரிக்காவில், அன்றைக்கி பண்ணி போட்டிருக்க மாட்டான். அதனால் என்ன புரியணும், அவருக்கு அன்றைக்கி அவருடைய ப்ராக்டிக்கல் லைஃப்பில் அவர் எல்லாம் சாப்பிட்றவராக இருந்தார். அவருக்கு எதுவுமே ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அதனால் அவர் ஆன்மீகவாதி இல்லை, அவருக்கு கடவுள் ரொம்ப தூரத்தில் இருந்தார், அவளுக்கு காட் ரியலைஸ்டு பர்சன் இல்லைன்னு சொல்லுவீங்களே. அவருடைய குருநாதர் ராமகிருஷ்ணர் பியூர் வெஜிடேரியன், பக்கா வெஜிடேரியன். அப்போ அவர் அவங்க வழக்கப்படி மீன் சாப்பிட்றது இது இல்லை, நான்வெஜ் இல்லை. பெங்காலில் இருக்கிற எல்லா பிராமணனும் மீன் சாப்பிடுவான். அதை என்ன சொல்கிறாங்க? நீர் வாழைக்காங்கிறான். மீனை நீர் வாழைக்காய். அதனால் நாங்கள் வாழைக்காய் கறி பண்ணுற அளவுக்கு என்ன முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அது அமாவாசை அன்றைக்கி நம்ம ஊரில் வாழைக்காய் கறி பண்ணுவோம் வீட்டில். அன்றைக்கி சுத்தபத்தமாக இருப்போம். அவங்க கணக்கில் இது நீர் வாழைக்காய், இதையும் பண்ணலாங்கிறான். தவசத்துக்கு கூட பண்ணி போடுவானுங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? பெங்காலில் இருக்கிற பிராமணனுடைய சாப்பாடு உணவு பழக்க வழக்கம் வேறு. அவன் ஊரில் இருக்கிற காளிகாட் கோவில் கல்கத்தாவில், அங்கே டெய்லி 108 ஆடு வெட்டுறான். டெய்லி என் கண் முன்னால் பார்த்தேன் காளிகாட்டில் இருக்கிற கோவில். தட்சிணேஸ்வரில் ஒரு காளிகாட் இருக்குது, காளியம்மன் கோவில், அங்கே வெட்டுறான். எங்கே வெட்டாமல் இருப்பான்? காளிங்கிற தெய்வமே அதை வெட்டி சாப்பிடுன்னு தான் சொல்லுது, வெட்டி கொடுன்னு சொல்லுது. அப்படி இருக்கும்போது அவன் எப்படி சாப்பிடாமல் இருப்பான்? அப்போ அந்த தெய்வத்தை வழிபடுகிறவர்கள் அதில் ஒரு ஞானி மகான் பிறக்கிற போது அவரை ஞானின்னு நான் ஏற்றுக்க மாட்டேன். ஏன்னா அவர் நான்வெஜ்ஜு சாப்பிட்டார். அதனால் இந்த நான்வெஜ்ஜுங்கிற ஃபுட்டு அதுக்கும் இந்த ஆன்மீகத்துக்கு ஏதாவது தொடர்பு இருக்கான்னா ஒன்றும் கிடையாது. ஆனால் அதனால நீ வெஜிடேரியனாக இருந்துக்கிட்டு நீ நான்வெஜ்ஜு சாப்பிடுவேன், எனக்கு என்ன ஆன்மீகத்துக்கு தடை இல்லையே, நான் மாறுறேன்னு நீ மாறக்கூடாது. நீ உன் நிலையிலேருந்து இன்னும் உயர்வாக போகலாம். நான் இப்போ பால் சாப்பிட்டுட்டு இருக்கேன், அது கூட ஒரு விதத்தில் பசுமாட்டினுடைய ரத்தம் தானே, அதையும் சாப்பிட்றதை நிறுத்துகிறேன். காந்திஜி நிறுத்தினாரா இல்லையா? ஏன் நிறுத்தினார் பசுமாட்டினுடைய பாலை குடிக்கிறத? ஒரு இடத்துல ஒரு நாளைக்கு அவன் ஃபூக்கா மெத்தேடுங்கிற முறையில் ஒருத்தன் பால் கறந்தான். இப்படி தான் பால் கறக்கிறாங்கங்கிற தகவல் தெரிஞ்சுது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த பாலை ஒட்ட கறப்பானுங்க. அதில் கடைசி சொட்டு பால் வர வரைக்கும் இல்லை, கடைசி சொட்டு பால் விட முடியாமல் அது ரத்தத்தை கசிய விடும் அந்த பசு. அந்த பசுவினுடைய ரத்தம் அதில் சொட்டும், கடைசியாக கடைசி சொட்டு ரத்தமாக இருக்கும். அங்கே தான் நிறுத்துவான் அவன். இந்த மாதிரியெல்லாம் பால் கறக்கிறாங்க.
சர்வோதயா இதற்கு எதிராக ஒரு போராட்டமே நடத்தியிருக்கு, இயக்கமே நடத்தியிருக்கு அந்த காலத்தில். அதாவது பாலை வச்சு வியாபாரம் பண்ணுறவன் என்ன வேணாலும் பண்ணுவாங்கிறதுக்கு அவனுக்கு பசுமாடு தெய்வமா இல்லையே? பால்காரனுக்கு பசுமாடு தெய்வமாக இருக்க முடியுமா சொல்லுங்கள் பாப்பா. அவன் பாலை வச்சு வியாபாரம் பண்ணுறவன், பசுவை வச்சு வியாபாரம் பண்ணுறவன், அவனுக்கு போய் நீ பால் தெய்வம் பசு தெய்வம்னாக்க அது என்ன புரியும்? அதனால் அவர் என்ன முடிவு பண்ணார்? ஐயோ, இதில் ரத்தம் கலக்கிறதா, பசுமாட்டினுடைய ரத்தமே கலந்துருக்கான், நான் கோமாதாவை வழிபடுகிறோம், ஆகவே இனிமேல் பசு பால் குடிக்க மாட்டேன்னார். ஆனால் அந்த அளவுக்கு ஆட்டுப்பாலுக்கு கிராக்கி இல்லை, ஆட்டுப்பாலை கறந்து விற்கிறவனும் கிடையாது. அதனால் அவர் ஆட்டுப்பாலுக்கு மாறிக்கிட்டார். என்ன பால் ஏதோ ஒன்று அவ்வளோதானே, நான் ஆட்டுப்பால் குடிச்சிட்டு போகிறேன்னார். இதெல்லாம் நடந்திருக்கிற சம்பவங்கள் நாட்டில். அதனால் ஒரு விஷயம் புரியணும், அகிம்சை அதற்கு ஆன்மீகத்திற்கு நேரடி தொடர்பு உண்டா அப்படின்னா கிடையாது. நான் அகிம்சை வழி போகிறவன், எந்த விலங்குகளுக்கும் எந்த இன்னுயிரையும் நான் வருத்த மாட்டேன். அப்போ நான் ஆன்மீகத்தில் அடியெடுத்து வைக்க எனக்கு யோகிதை உண்டு, அவனுக்கும் யோகிதை உண்டு. என்றைக்கோ ஒரு நாளைக்கு அவனுக்கு இதெல்லாம் புரிய வரும். அப்படி புரிய வருகிற அது புரிஞ்சால் தான் கடவுள் அடைவானா, அதுவும் கிடையாது. அப்படி பார்த்தா இந்த நாட்டில் சாமியார்கள், ஞானிகள், மகான்கள் எல்லாருமே வெஜிடேரியனாக தானே இருந்திருக்கணும். அப்படி இல்லையே. எத்தனையோ மகான்கள் எத்தனையோ ஜாதியில் பிறந்தவங்க அவங்கவுங்க ஜாதி வழக்கப்படி அவங்க சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, அந்த உணவையே தான் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாரும் மகான்களாக ஆகியிருக்காங்க. அதனால் இதுக்கும் அதுக்கும் என்ன தொடர்பு? சத்துவ குணங்கிற ஒன்றை தவிர வேறு ஒன்றும் இல்லை. சத்துவ குணத்தில் அகிம்சை வருகிறது, ரஜோகுணத்தில் வரல, தமோ குணத்தில் நிச்சயமாக இல்லை. அதனால் அகிம்சை என்பது, அகிம்சா சத்தியம், இதெல்லாம் எங்கே வருதுன்னா சத்துவ குணத்தோடு சம்பந்தப்பட்டு இருக்கிற ஒரு பண்புகள். அந்த பண்புகளை வளர்க்கணும்னா சத்துவ குணம் நம்ம இடத்துல மேலோங்கி இருக்கணும். அதற்கு உணவு ஒரு விதத்தில் காரணம். சத்துவ குண ஆகாரத்தை சாப்பிட்டால் சத்துவ குண பண்புகள் மேலோங்கும், அவ்வளவுதான். அதனால் எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் ஒருத்தர் சிக்கன் சாப்பிட்றாரு, அவர் அகிம்சாவாதி இல்லை, நான் தான் அகிம்சாவாதி அப்படின்னு சொல்ல முடியாது. அவர் வேறு விஷயத்தில் ஒரு பறவையின் இடத்துல அன்பு காட்டுறவராக இருப்பார், ஒரு விலங்கின் இடத்துல அன்பு காட்டுறவராக இருப்பார். பழக்க தோஷத்தினால அவர் வீட்டில் தினசரி ஆட்டுக்கறியும் பண்ணுவாங்க. தன் வீட்டிலேயே ஆட்டுக்கறி பண்ணக்கூடாதுன்னு நினைக்க மாட்டார் அவர். ஆனால் அதே நேரத்தில் உலகத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ விலங்குகள் இடத்துல அவருக்கு ஒரு அன்பு, ஒரு பாசம், நேசம் எல்லாம் இருக்கும். அதனால் இதை போய் நீங்கள் ஒன்றுக்கு ஒன்று மிக்ஸ் பண்ணி இது பலி கொடுக்கறது பாவமா? இல்லை. ஒரே பதில் இல்லை. நல்லா புரிஞ்சுங்க, இல்லை. யாருக்கு இல்லை? அந்த பழக்க வழக்கம் உடையவர்களுக்கு இது இல்லை. அகிம்சை அவசியமா? அவசியம். இது யாருக்குரிய பண்பு? சத்துவ குணக்காரர்களுக்குரிய பண்பு. இது எல்லா இடத்துலையும் காட்ட முடியுமா? காட்ட முடியாது. போர் முனையில் காட்ட முடியுமா? காட்ட முடியாது. சத்திரியன் காட்ட முடியுமா? காட்டக்கூடாது.
அப்போ இது யாருக்குரிய பண்பு? அந்த அகிம்சையை முழு அளவில் கடைப்பிடிக்கிறது துறவிக்கு அழகு. துறவி ஒரு சின்ன புழு பூச்சிக்கு கூட எந்த விதமான தீங்கு நினைக்கக்கூடாது. அவன் நிலையில் அது முடியும், என் நிலையில் முடியுமா? நான் கொசுவை அடிக்காமல் இருக்க முடியுமா? அவன் கொசுவை கூட கிள்ளக்கூடாது. சரி, சன்னியாசியாக இருக்கிறோம், கொசு கடித்தாலும் பொறுத்துக்கணும். அது முடியுமா எனக்கு கிரகஸ்தனுக்கு? நான் கொசுவை கொல்வேன், மூட்டை பூச்சியை கொல்வேன், தேளை கொல்வேன், பாம்பை கொல்வேன். என்னுடைய வாழ்க்கைக்கு எதெல்லாம் வந்து விரோதமாக இருக்கோ, எதெல்லாம் கஷ்டத்தை ஏற்படுத்துதோ எல்லாவற்றையும் நான் அழிப்பேன். அதெல்லாம் அகிம்சையும் கீழே வரல. உன்னை இவர் ஹிம்சாவாதி, இவர் வந்து உயிரினிடத்தில் அன்பில்லாதவர்னு சொல்லுவீங்களா? அது வேறு, இது வேறு. அதனால் இதை புரிஞ்சுப்போம். இதை புரிஞ்சிக்கிறது கொஞ்சம் சட்டிலாக தான் போகணும். நீங்களும் கொஞ்சம் கஷ்டப்பட்டால் தான் இதை புரிஞ்சிக்கவே முடியும். இதை சொல்கிற அளவுக்கு அவ்வளோ ஈஸி இல்லை ஃபாலோ பண்ணுறதும். ஆனால் ஒன்று நிச்சயம், யார் பலி கொடுக்கிறார்களோ அவர்களை தவறான கண்ணோட்டத்தில் பார்க்காதீர்கள். அவர்களும் வழிபாட்டுக்குரியவர்கள், அவர்களும் வழிபாடு செய்கிறவர்கள், அவர்களுடைய வழிபாட்டையும் அம்பாள் ஏற்கிறாள். இது மட்டும்தான் என்னுடைய பதில்.